ஆன்மீக உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எந்த ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கோம்னா, திருவொற்றியூர் கிராமத்துல வீட்டு இருக்கிற குற்றம் பொறுத்தநாதர் என்ற சிவபெருமான் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோயிலானது வந்து உள்ள இங்க உள்ள இருக்கு, வயல்களுக்கு நடுவுல இருக்கு. வாங்கி நம்ம போவோம். இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு வேற நடக்குது. அங்கே அந்த பிரதோஷ வழிபாடுகளை நம்ம பார்ப்போம். பார்த்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். அதாவது இதுதான் போற பாதை. இங்க இருந்து மெயின் ரோட்ல இருந்து வரணும். அதாவது நம்ம நார்பர்ட் ஸ்கூல், புனித திருவொற்றியூர்ல இருக்கிற புனித நார்பர்ட் ஸ்கூலுக்கு பின்புறத்துல வந்து இந்த கோயிலானது வந்து இருக்கு. அதாவது இந்த கோயில் வந்து நாங்க சின்ன வயசுல வந்து அதாவது நார்பர்ட் ஸ்கூல்ல வந்து படிப்போம். அதாவது வயலுக்குன்னா ஒரு ஒத்தடி பாதை மாதிரி தான் இருக்கு, வரப்புல தான் இருக்கு. போவோம். நாங்க வந்து நார்பர்ட் ஸ்கூல்ல வந்து நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது மதிய டைம் வந்து ஒரு பிரேக்கு கிடைக்கும், அந்த சாப்பாடு டயத்துல, லஞ்ச் டைம்ல. அப்போ நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு டிஃபனு கொண்டு வர வாட்டர் கேன்லையும் எங்களை கீழே கிடக்கிற வாட்டர் கேன்லையும் தண்ணியை எடுத்து மோந்துக்கிட்டு வருவோம். கூட ஒரு பையன் ஒருத்தன் பிரசன்னான்னு ஒரு பையன் வருவான், என் ஃப்ரெண்டு. அவன் தான் அந்த கோயிலை வந்து எங்களுக்கு காட்டினான். இந்த இந்த சிலை வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடக்கும், வரப்புல வந்து கீழே பாதி புதஞ்சு கிடக்கும். நம்ம லிங்கம் மட்டும்தான் வெளில தெரியும், தண்ணி போகிறதே எதுவுமே தெரியாது. நாங்கள் எப்போவுமே டெய்லி வந்து இந்த டெய்லியுமே வந்து அந்த லஞ்சு டைமில் வந்து தண்ணியை மோந்துட்டு வந்து சிவபெருமானுக்கு வந்து ஊற்றி பட்டையெல்லாம் அடித்து வச்சுட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் போவோம். இப்போ அந்த கிடைக்கிற அந்த ஒரு மணி நேரம் கேப்பில். அப்போ எங்களுக்கு விவரம் தெரியாத வயசு. இப்போதான் எங்களுக்கு வந்து இப்போ எடுத்து வெளியில வச்சிருக்கோம். ஓ, நம்ம கும் நம்ம சின்ன வயசுல வந்து விவரம் தெரியாம பண்ணாதான் இப்போ எடுத்து சாமியை வச்சு கும்பிட்றாங்க அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலை பத்தி நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுப்போம். பிரதோஷ வழிபாடு வேற நடக்குது. பிரதோஷ வழிபாடுல வந்து பண்ற அபிஷேகங்கள்லாம் பார்ப்போம். பார்த்து இந்த குற்றம் பொறுத்த நாதர்னு பேர் வர்றதுக்கு வந்து என்ன காரணங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். மேலும் இது போல வந்து வீடியோக்களை, ஆலய சம்பந்தமான வீடியோக்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களிலும் ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். அப்போ நமக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆலயத்தை பற்றி போகிறதுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும், ஒரு உற்சாகமாக இருக்கும். கோ கோயில் அங்கே தெரியுதா? அந்த கோயில் அங்கே தெரியுது பாருங்க, இந்த கொட்டகை போட்டிருக்காங்களா, அதுதான் கோயில். நம்ம உள்ளே போவோம். இப்போ நம்ம இந்த கோயில் இப்போ நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம்.
வாங்க வீடியோ.
ஆ வாங்க, எங்களெல்லாம் எடுங்க.
இந்த சிவபெருமான் இருந்த ஆலயம் வந்து இந்த இந்த காட்டுக்குள்ள உள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க. போவோம். தெரியுது, அதுக்கான இது தடயம் தெரியுது, கோயில் கட்டி இருக்கிறது உள்ள. நம்ம போவோம். இப்போ போய் அதுக்குள்ள வந்து இது எல்லாருமே வந்து இங்க ஊர்ல இருக்கிறவங்க வந்து எல்லாமே ஓட்ட கோயில் ஓட்ட கோயில் தான் சொல்றாங்க. இந்த கோயிலை பேச்சு வழக்கத்துல சொல்ற மாதிரியே வந்து ஓட்ட கோயில்னு சொல்றாங்க. நாங்க போவோம். தெரியுதா? வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம். இது முள்ளு. தெரியுதா? இதுதான் கோவில். இதுதான் கோவில். இங்கிருந்து சிவபெருமான்னா வந்து அங்க வந்து வரப்புல இருந்தாரு. இப்போ அவரை வந்து எடுத்து தனியா எடுத்து வச்சு அரண்பணி சேவை அறக்கட்டளைங்கிறவங்க வந்து எடுத்து பிரதிஷ்டை பண்ணி கோயில் வந்து பூஜையில் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக வந்து கிராமத்துல இருக்கிறவங்க வந்து முன்னுரிமை பண்ணி அவங்க பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த ஆலயம் இருந்த இடம். இந்த ஆலயத்தை வந்து ஓட்ட கோயில்னு தான் சொல்றாங்க. ஓட்ட கோயில் சொல்றதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இந்த கோயில்ல உடஞ்சி கிடக்கிறதுனால, சிதைஞ்சு கிடக்கிறதுனால ஓட்ட கோயில்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. இந்த கோயிலும் பழைய காலத்துல தான் கட்டியிருப்பாங்கன்னு நான் ஒரு கெஸ் பண்றேன். ஏன்னா செங்கலுமே வந்து இங்க இருக்கிற செங்கலுமே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
மண்ணுல கட்டப்பட்டது.
இங்க இந்த இந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த இடத்துல வேற என்னென்ன இருக்கு, இந்த கோயில்ல எத்தனை வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட தடயங்கள் இருக்கா, இல்ல வந்து இந்த இடத்த சோதிச்சு பார்க்குறப்ப தெரியுமா அப்படிங்க தெரியுமான்னு தெரியல. சுத்தம் பண்ணி கொடுத்தா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கிராமத்துல இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உழவார பணி செய்கிறவங்களும் இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மண்ணுல கட்டப்பட்டது.
மண்ணுல கட்டலை, சுத்தி செங்கல் சப்பையா இருக்கு செங்கல், சுண்ணாம்பு வச்சு கட்டியிருக்காங்க. மண்ணு கிடையாது, சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு மண்ணும்.
ஆஹ் இப்போ வாங்க, சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ண போறாங்க.
சுண்ணாம்பு மண்ணும்.
சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அதை போய் பார்ப்போம். அதையும் நம்ம வீடியோல காட்டுவோம்.
கோபுரமும் சிமெண்ட்ல.
அபிஷேகம் பண்றதுக்கான வேலையெல்லாம் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போவோம், இன்னும் பக்கத்துல போவோம். போயிட்டு என்ன பண்றா எப்படி பண்றா எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த கோயிலை பத்தின கதைகளும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். கதைன்னு சொல்லக்கூடாது, வரலாறு வர வரலாறு இப்படிலாம் சொல்லாம தெரிஞ்சுக்குவோம். தம்பி நீ எந்த ஊரா? இந்த ஊரா? திருவொற்றியூர் தானா?
காலியா இருக்கலாம். இதெல்லாம் உடச்சி ஓட்டை மட்டும் போட்டு வச்சு விட்டோம். அப்புறமா உடச்சிக்கிறோமே.
ஏய், அவங்க புடிங்க இந்தா சட்டை கழட்டு. யாரு வேண்டாம், ரெண்டு பேரும் யாரோ கழட்டிப்பாங்க.
ஏங்க?
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவெற்றியூர் அந்த கிராமத்தில் கண்மாய்க்கரையில் பிற்கால பாண்டியர்கள் கால சிவலிங்கம் மட்டும் கண்மாய்க்கரையில் இருந்தது. ரொம்ப நாளாக இந்த சிவலிங்கம் ஊர் மக்கள் பயந்து எடுக்காமல் அந்த இடத்துக்கிட்ட இருந்தது. இந்த சிவலிங்கத்தை இன்றைக்கி கோவை அரண்பணி அறக்கட்டளை சிவனடியார்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த சிவலிங்கத்தை பீடத்தில் எடுத்துகிட்டு வந்து அமர்த்தியாச்சு. உடனுக்குடனே மேற்கூரை அமைக்கக்கூடிய பணிகளை பார்க்குறீங்க. இன்றைக்கே இந்த சுவாமிக்கு மேற்கூரை அமைச்சு உடனடியாக ஊர் மக்கள் கையில் கொடுக்க போகிறோம். இந்த சுவாமிக்கு நந்தியம்பெருமான் இல்லாமல் இருந்ததுனால நந்தியம்பெருமான் உடனடியாக புதிதாக ரெண்டரை அடியில் வரவழைக்கப்பட்டு பீடங்களில் பிரதிஷ்டை செய்யக்கூடிய பணி நடைபெற்று வருது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
பிரசன்னவதனம் தியாயேத சர்வ விக்னோபசாந்தக. ஓம் நமோ பார்த்த நமஸ்த துரித தேவ்வார ஸ்ரீ பரமேஸ்வரா பரமேஸ்வரி தேவம் லட்சணம் தேவ நானாபுரம் தேவ வித்யாபுரம் தேவ கௌரிபதேவ மத்தியபுருஷ சகல தேவாங்கண விசேஷ சித்தாயாம் அத்தியாமங்களாயாம் ஸ்ரீ சிவபெருமான் சுவாமி தேம சைரிய வீரியத்தை ஆயுராரோக்கியமான கிரகாபிரகாசித்யர்த்தம் சமஸ்த மங்களவாசித்யர்த்தம் சமஸ்த துரிதபிராந்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்ததாசித்யர்த்தம் ஓம் ஸ்ரீ சிவபெருமான் சுவாமிக்கு வேதோத்த தெய்வீக நாமாவளி அர்ச்சனாம் கரிஷ்யதே. ஓம் ஈசானாம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மோசி மோகம் அஸ்தோ சதா சிவோஹம். ஓம் ஸ்ரீ சிவாய நமः. ஓம் ஸ்ரீ பவாய நமः. ஓம் ஸ்ரீ சங்கராய நமः. ஓம் ஸ்ரீ சாம்பவாய நமः. ஓம் ஸ்ரீ மகேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ நீலகண்டாய நமः. ஓம் ஸ்ரீ கௌரிசுதாய நமः. ஓம் ஸ்ரீ அனந்தாய நமः. ஓம் வாமாய நமः. ஓம் தேவியாய நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் காலாய நமः. ஓம் மலைமன்னாய நமः. ஓம் கலைகர்ணாய நமः. ஓம் கலாய நமः. ஓம் பரத்கமனாய நமः. ஓம் சர்வபூதமனாய நமः. ஓம் பவஸ்த தேவப்பிரதாய நமः. ஓம் உருவ தேவப்பிரதாய நமः. ஓம் மருவ தேவப்பிரதாய நமः. ஓம் ஈசானி தேவப்பிரதாய நமः. ஓம் சிவபெருமான் சுவாமிக்கு நமோ நமः. நானாவித ஹரித்ராஜன குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. ஓம் சோப்பான் புஷ்பம் கேதாம் புஷ்பவாஹம் பிரஜாவாஹம் புஷ்பான் பவதி சந்திரமாவா புஷ்பாஹம் புஷ்பவாஹம் பிரஜாவாஹம் புஷ்பான் பவதி ஹேமம் வேதாம் யோகாமாயதனம் வேதாம் ஆயதனவான் போது. ஓம் கரகரமச்சிவாய யம் யமஸ்வரூபாய நவரங்க நீலாய கங்காலாய ஸ்ரீ மகேஸ்வரா மூர்த்தஞ்ச நமோ நமக. ஓம் ராஜாதிராஜாய பிரயத்ததாயினே நமோ வயம் வைஷ்ணவனாய குர்மஹே தமே காம காமாய மன்யோஹ காமே ஸ்வரூபாய வைஷ்ணவனாய மகாராஜாய நமः. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனः உர்வாரு தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அம்மா வணக்கம்.
ம்.
இந்த கோயில் நம்ம கேள்விப்பட்டேன், இங்க குற்றம்பொருட்நாதர் இருக்காங்க, இது மாதிரி வந்து வரப்பு வயல்கள் நடுவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம். வந்து இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு வேற. இன்னைக்கு வந்து சிவபெருமான் வந்து கொடுத்து வச்சிருக்காரு எங்களுக்கு. பிரதோஷ யதார்த்தமா வந்தா பிரதோஷ வழிபாடு வேற. நீங்களும் வந்திருக்கீங்க இந்த கோயிலுக்கு. நீங்க எத்தனை நாளா வரீங்க?
நாங்க ஒரு ஒரு பங்குனியில இருந்து வாரோம்.
பங்குனி மாசம். ஆ
வந்து அங்க பிரதிஷ்டை பண்றதுக்கு முன்னாடியே பிடிச்சி நாங்க வாரோம்.
ஆ
அதுக்கப்புறம் இப்ப வந்து எடுத்து வச்சதுல இருந்து வந்துகிட்டே இருக்கோம்.
எடுத்து வச்சுல இருந்து வந்துக்கிட்டு.
எல்லாம் நல்லா இருக்கு எல்லாமே சாமி கும்பிட.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து இப்போ அழிந்து போற நிலைமையில இருக்கிற கோயிலையும் காட்டுகளுக்கு காடுகளுக்கு நடுவில் இருக்கிற கோயிலையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு வரோம்.
ம்.
அதாவது எதுக்காக போடுறோம்னா வந்து இருக்கிற கோயிலை வந்து பெரிய பெரிய கோயிலெல்லாம் வந்து பெருமைப்படுத்துறதுக்கு நியூஸ் சேனல் போதும், மீடியாக்கள் போதும், அவங்களே வந்து பெருமைப்படுத்தி விட்டுருவாங்க.
கண்டிப்பா.
இது மாதிரி கா காட்டுகளுக்கு நடுவுல அழிந்து போற நிலைமையில கோயிலெல்லாம் வந்து எப்படியும் வந்து மன்னர்கள் கட்டியிருப்பாங்க, அரசர்கள் கட்டியிருப்பாங்க, அவங்க ஒரு தேவைக்காக கட்டியிருப்பாங்க, வழிபட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த கோயிலை அழிந்து போற நிலைமையில இருக்கிறனால அந்த கோயிலை நம்ம எடுத்து ஒரு வீடியோ போட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதை பார்த்து வந்து உழவார பணிகள், ஆஹ் அறக்கட்டளைகள் மாதிரி வந்து பண்ணோம்னு ஒரு நம்பிக்கையில வீடியோ எடுத்து போட்டு வரோம்.
கண்டிப்பா.
அது மாதிரி இங்க வந்து குற்றம்பொருட்நாதன் வந்து இருக்காங்க, அதாவது திருவெற்றியூர் பாகம்பிரியாள் அம்மனோட தகப்பனார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, ம- தகப்பனார் அப்படின்னு சொன்னாங்க, நம்ம கேள்விப்பட்டு வந்தோம். நீங்க வந்த நாள் பிரதோஷமா வேற இருக்கனால பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த கோயில் எப்படி இங்க வந்துச்சு? சிவபெருமான் எப்படி இங்க வந்தார், உருவானாரு?
நீங்க எடுத்தீங்கல்ல, கே கேமரா எடுத்தீங்கல்ல, அந்த சிதலடைஞ்ச கோயில் அங்கேதான் இவர் இருந்திருக்காரு.
ஆமா, ஆமா, கோயில் ஒண்ணு இருக்கு.
அவர் அங்க பெருமாள் இருந்திருக்காரு, சிவனும் இருந்திருக்காங்க, அந்த சன்னதி இருந்திருக்கு.
இங்க பெ- பெருமாள் ஆ
அங்க போக முடியாது. நீங்க வீடியோ எடுத்தீங்கல்ல, அங்கேயே இருந்திருக்காரு.
ஆ
முகலாய படையெடுப்புல வந்து சிலைகளை வந்து மறைச்சிருக்காங்க.
ஆ ஆமா, முகலாய திருடுறதுக்காகவே சில கோயில் சில திருடுறதுக்காகவே வந்தாங்க.
படையெடுப்புல மறைச்சு, ஆமா, சிலைகளை ஃபுல்லா திருடர் வந்ததுனால கோயில்களை ஃபுல்லா இடிச்சு சிலைப்படுத்தி போட்டதுனால சிலைகளை மறைச்சிருக்காங்க.
ஆ
மறைச்சு அந்த வயல்வெளியில பாத்தீங்கல்ல, தூக்கும்போது அந்த இடத்துல மறைச்சு மூடி வச்சிருந்திருக்காங்க.
ஆமா ஆமா. ஆ
மறைச்சு நாளா நாளா ஆட்டோமேட்டிக்கா அவர் வெளியில வந்துட்டார்.
நாளா நாளா
சுமார் கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷம் இருக்கும். அதுல இருந்து ஒரு தோராயமான கணக்கு. இப்ப இருக்கிற எண்பது வயசு ஒரு பெரியவர் சொல்றாரு, எங்க அப்பத்தாவே சொல்லுவோம் அந்த இடத்துல வந்து சிவன் இருந்தாருன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லுவாங்க.
ஆ
அதுக்கு பல கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் இருந்து பாரு வச்சுக்கோங்களேன். இதுவுடைய லிங்கத்துடைய அளவு வந்து பிற்கால பாண்டியருடைய, அதாவது எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளன்னு.
இதான் சிலை வடிவம் வந்து பிற்கால பாண்டியர்கள் வந்து வடிவம்.
ஆமா, பாண்டியர்னு சொல்லி தொல்புள்ள ஆட்சிக்கு வந்தாங்க, பிரைஸ் பண்ணையில வந்தாங்க, அவங்களே சொன்னாங்க.
ஆ ஆ
அதை அதை எடுத்தோம். இந்த சிலை வந்து அப்பவுமே எனக்கு வேற இருந்து அங்கேதான் இருக்கு.
ஆ
ஆனா இந்த சிவன் வந்து இங்க ஊர்ல ஒரு பொண்ணுடைய கனவுல போய் எனக்கு வந்து இந்த கோயிலை எடுத்து கோயிலை கட்டி ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் எடுத்தோம்.
ஆ ஆ
இல்லை யாரும் தைரியம் போய் எடுக்க மாட்டோம், பயப்படுவோம் நாங்க.
ஆமா ஆமா ஆமா, ஊர்ல இருந்து எதிர்ப்பு வரும்.
ஆமா, எங்க ஊரோட முழு காட்டு நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தாங்க.
ஊர்ல ஒத்துழைப்பு.
ஊர்ல பெரிய மனுஷன் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா வந்து சிவனை தூக்கி வச்சு பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் பண்ணோம். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த சிவனை எடுத்து நாங்க வச்சோம். இல்லைன்னு வைக்க மாட்டோம், பயப்படுவோம் நாங்க, அங்கே இருந்து தூக்கி வைக்கணும்னு சொல்லி.
சரிங்க. ஆமா ஆமா.
இப்ப டெய்லி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஊர்ல ஒரு மூணு பேர் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
டெய்லி பூஜை நடக்குது.
தி- தினசரி தினம் தினமும் பூஜை நடந்துகிட்டே இருக்கு.
ஒவ்வொரு புரோசத்துக்கும் வர்றேன். ஆமா, டெய்லி தினசரி பூஜை. ஒரு பூஜை போட்டிருக்கோம், பூஜை வைக்கிறாப்புல மனசுக்கு நல்லா திருப்தியா இருக்கும்.
ஆ ம், ஆ
வந்து கும்பிட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ
அந்த பழைய இடத்துல கோயிலை கட்டி ஏற்பாடு பண்றது இது பண்றோம்.
ஆ
அவருடைய உத்தரவு இருந்தா கண்டிப்பா பண்ணணும். அதுக்கான நேரங்காலம் கண்டிப்பா அமையும். இந்த ப்ரோஸ் வந்து போனா நல்ல மன திருப்தி, நல்ல நிம்மதி நல்லா தெரியுது. ஆமா,
சரி, சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்ப ச- தகப்பனார் பாரம்பரியமா தகப்பனார் சொல்றாங்களே, அதுக்கு எதுவும் வரலாறுகள் எதுவும் இருக்கிறதா? யாரு சொன்னது?
முத இந்த நீங்க இடி சேலம் படைஞ்ச கோயில் எடுத்தீங்கல்ல, இந்த கோயில்ல தான் அம்பாள் சின்ன பிள்ளை இருந்திருக்காங்க.
ஆமா. அஹ் பாகம்பிரியாள் சின்ன பிள்ளையில இங்கதான்.
ஆமா, இந்த கோயில் பிறந்தது இங்கதான் அப்படின்னு சொல்லி ஒரு குருக்களே எனக்கு சொல்லியிருக்காரு.
ஆ குருக்கள்.
அவர் திருவொற்றியூர் பாம்பு கோயிலோட குருக்களே ஒருத்தர் சொன்னாரு, அம்பாள் வந்து அங்கேதான் பிறந்து வளர்ந்தது, வாக்கப்பட்டு வந்ததுதான் இங்க அப்படின்னு சொல்லி குருக்களே சொன்னார்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும், முன்னாடி எங்களுக்கு தெரியல.
கல்யாணம் பண்ணி மறு வீட்டுக்கு போனா அங்கே
ஆமா, மறுபடியும் போன மாதிரி வாக்கப்பட்டு போனது அங்கே, பிறந்து வளர்ந்து எல்லாமே இந்த கோயில்ல தான்.
ஆ ஆ
இந்த கோயிலை கண்டிப்பா எடுத்து ஏற்பாடு பண்ண ரெடி பண்றோம்.
ஆ அது போகனே சிவபெருமானுக்கு வந்து ஜோடியா இருக்கிறவங்க வந்து பார்வதி வேணுமா.
அவருடைய உத்தரவு இருந்தா கண்டிப்பா பண்ணலாம். ஆமா
நம்ம பார்வதி தேவிக்கு நம்ம வச்சுக்கிட்ட பேர் தான் வந்து பாகம்பிரியாள், துர்க்கை, காளி, அஹ் சவுந்தரநாயகி, ஒரு ஒரு பேர் நம்ம வச்சுக்குவோம்.
ஆமா ஆமா ஒண்ணு ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கையில பாகம்பிரியாள் அம்மன் வந்து இங்க வல்மிநாதரோட துணையா இருக்காரு.
ஆமா.
அப்படி இருக்கையில வந்து இவங்க லிங்க வடிவத்துல இருக்கிறவங்க எப்படி தகப்பனா மாற முடியும்?
கோல்வெளி நாயகின்னு சொல்லிட்டு இந்த அம்பாளுடைய பேரு சிலை இப்ப இல்லை, பிரைஸ் பண்ணலாம்னு இருக்கோம்.
ஆ
அதை நாங்க அது பண்ணுவோம்.
ஆ ஆ கோல்விழி நாயகி.
ஆஹ் கோல்வெளி நாயகி.
ஆ ஆ சரி, சரிங்கண்ணே.
ஏற்கனவே பெருமாள் சிலை இருந்துச்சு, சிவனும் பெருமாள் இருந்திருக்காரு. பெருமாள் சிலை இங்க இருந்துச்சு. அதை ஒரு ஊர்ல ஏற்பாடு பண்ணி பண்ணுங்கன்னு சொல்லி பண்ண அவர் என்ன பண்ணாருன்னா, அதை கொ- கொட்டோட்டி கொண்டு போய் அந்த பெருமாளை, ஆமா ஆமா, கொட்டோடி கொண்டு போய் பெரிய கோயிலா உருவாயிருச்சு.
ஆ இங்க பெருமாள் வந்து கொட்டக்குடி கொண்டு போயிருக்காங்க. ஆ
ஆமா, லிங்கம் மட்டும்தான், லிங்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப மனிதர்கள் நீங்க நான் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்போம்.
ஆ ஆமா ஆமா.
நீங்க இருப்பீங்க, உங்க அம்மாவுக்கு வந்து நீங்க வந்து பையனா இருப்பீங்க, உங்க தம்பிக்கு அண்ணனா இருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப லிங்கங்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இது வந்து அவருடைய தகப்பனார்.
சரி, சரிங்க சரிங்கண்ணே.
அம்பாள். ஆமா, அது குருக்களே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி.
ஆ குறுக்கல. சரி.
ஆமா, சொன்ன பிறகு தான் நாங்க வந்து இது பண்ணோம். இங்க வந்துட்டு போனா மன திருப்தி நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணே.
சொன்னோம்.
இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனது வந்து எங்களுக்கு மிக சந்தோஷமா இருக்கு.
நல்ல நன்றி,
அந்த நேரத்துல வந்து பிரதோஷ வழிபாடு வந்து உங்களையும் சந்திச்சதுல வந்து மிக்க ம- ரொம்ப சந்தோஷமா இருக்கு
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணே. அப்புறம் அங்கிருந்து சிவபெருமான் வந்து நாங்க வந்து நார்மல் ஸ்கூல்ல தான் நான் படித்தேன்.
ம்
படிச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் என் ஃப்ரெண்டு ஹரிபிரசாத்னு சொல்லுவேன், பிரசன்னான்னு ஒரு ஃப்ரெண்டு, பிரசன்னாங்கிற ஃப்ரெண்டு தான் வந்து அந்த இங்கே சிவபெருமான் மண்ணுக்குள்ள இருந்தது பாய் தான் தெரியும்.
ம் ம்
அதை காட்டியே தண்ணி மோந்துட்டு வந்து அந்த ஏந்திரக்கம்மா தண்ணி வந்து அபிஷேகம் பண்ணுவான்.
ம்
அங்கேருந்து சிவபெருமான் எப்படி இங்கே வந்தாரு, யார் இங்கே கொண்டு வந்து வச்சது?
பல நூற்றாண்டுகள் அங்கேயே இருக்காரு.
ஆ
ஆமா, அது சில பேர் வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
சிவனடியார் வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க. இந்த ஊர்ல ஒன்று ரெண்டு பேர் முக்கியமானவங்களும் சாமி கும்பிடுவாங்க. அடிக்கடி வந்து வெள்ளி செவ்வாய் சாமி கும்பிடுவாங்க, வருவாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
பூஜை வந்து அப்பப்போ நடக்கும்.
அவங்களா வந்து பூ மாலை போட்டு அவங்களா தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் சாமி கும்பிட்டு போய்க்குவாங்க.
ஆமா, அடிக்கடி அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு இதெல்லாம் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஆமா, இங்க ஒரு பொண்ணு அடிக்கடி சாமி கும்பிட வரும் போல, இந்த உள்ளூர் பொண்ணு.
ஆ
அவர் கனவுல தோன்றி இந்த மாதிரி என்னை வந்து தூக்கி பிரதிஷ்டை பண்ணி எனக்கு வந்து கோயில் மாதிரி ஆலயம் மாதிரி எழுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ சரி. ஆ கனவுல போய் சொன்னனால.
சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆமா கனவுல போய் சொல்லி என்னை தூக்கி வச்சு பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அப்புறம் தான் அரண்மனை ட்ரஸ்ட்ல உங்களுக்கு தகவல் கொடுத்தோம்.
ஆ
இந்த மாதிரி சொல்றாங்களே அரண்மனைக்கு இந்த மாதிரி வந்து சிவலிங்கங்கள் வெட்ட வெளியில இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி தருவாங்க.
அரண்பணி ட்ரஸ்ட்னா
இந்த மாதிரி ஷெட்டு போட்டு ரெடி பண்ணி தருவாங்க.
இது மாதிரி லிங்கங்களை அழிந்து வர கோயில்ல வந்து எடுத்து பண்றாங்களா?
ஆமா, அவங்க அந்த நந்தியெல்லாம் கொண்டாந்து வச்சாங்க, ஷெட்டு போட்டு கொடுத்தாங்க.
ஆ இப்ப நந்தி என்ன சிவபெருமானுக்கு அப்புறம் நந்தி இல்லையா?
முதல் நந்திலாம் கிடையாது, வெறும் லிங்கம் மட்டும்தான் இருந்தாரு.
நந்தியோட அரண்மனை ட்ரஸ்ட்ல இருந்து தான் வந்து நந்தி அவங்களே சிலை கொண்டாந்து வச்சாங்க.
ஆஹ் ட்ரஸ்ட்ல இருந்தா நந்தி கொண்டாந்து வச்சாங்க. ஆமா, அவங்க தான் கொண்டாந்து வச்சாங்க.
ஆ
லிங்கம் மட்டும் தூக்கி வச்சு பிரதிஷ்டை பண்ணோம்.
சரிங்க
ஆமா, கிட்டத்தட்ட ஏழு மாசம் ஆச்சு. டெய்லி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே
ஆமா, நல்லா பக்தர்கள் டெய்லி நம்ம உள்ளூர்ல நிறைய வந்து போயிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணே.
இது கேள்விப்பட்டு பேப்பர் டிவி நியூஸ்ல வந்துச்சு. நிறைய பேர் இங்க வந்தாங்க, வந்து தரிசனம் பண்ணாங்க. ராம்நாட்டுல இருந்து ஆள் வர்றாங்க, குலதெய்வக்காரர் இருக்காங்க போல, நிறைய பேர் வர்றாங்க, வந்து போயிட்டு.
ஆ சரிங்க சரிங்கண்ணே. பக்கத்துலேயே வந்து ஒரு கிணறு ஒன்று வெட்டப்பட்டிருக்கு. இந்த கிணத்துல இருக்கிற நீர் வந்து ஓடு நீர் இல்லாம நன்னீராக இருக்கு. அது கேட்டப்ப வந்து சிவபெருமானே வந்து இந்த இடத்துல தான் வந்து நீ கிணறு நோண்டுங்க, நோண்டினா நன்னீர் கிடைக்கும் என்று கூறியதாக சொல்றாங்க. அரண்பணி அறக்கட்டளைங்கிற அந்த போர்டில் தெரியுதா? இந்த அரண்பணி அறக்கட்டளைங்கிற என்பவங்க தான் வந்து இந்த ஆலயத்தை வந்து ஊர் மக்கள் உதவியோட ஒத்துழைப்போட வந்து எடுத்து செலுத்தியிருக்காங்க. நான் அடுத்த பிரதோஷத்துல வந்து உங்களை பார்க்குறேன்.
உங்களுடைய வீடியோக்குள்ள நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி சரிண்ணே சரிண்ணே.
இது மாதிரி நிறைய பண்ணுங்க. ஒரு கோயில் கட்டுற புண்ணியம் மாதிரி உங்களுக்கு இது. பல பேருக்கு இந்த இங்க ஊர்ல, எங்க ஊர்ல சில பேருக்கு தெரியாது இந்த பூஜை நடக்கிறது, சில பேருக்கு தெரியாது.
ஆ ஆ
தூக்கி வச்சதெல்லாம் தெரியும். பேப்பர்ல டிவி நியூஸ்ல வந்துச்சு.
ஆ ஆ சரிங்கண்ணே.
அந்த வீடியோ உங்களுக்கு தரேன், நீங்க போடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.
ஆ சரி.